Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் சூப்பரான ரெண்டு ஹைப்ரிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான கலருங்க ரெண்டுமே. பேட்டர்ன்லேயே செம்ம சூப்பரான பேட்டர்னு. இந்த பூ வந்து நேற்றே நம்மளுக்கு ப்ளூம் ஆயிடுச்சுங்க. பட் எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்ததால், கொஞ்சம் வெளியே போகிற வேலையெல்லாம் இருந்ததால் என்னால் அப்லோட் பண்ண முடியல. அவ்வளோ அழகான பேட்டர்னுங்க. அப்படியே ஸ்ட்ரைப்புலாம் வந்து சூப்பராக ஒயிட் ஷேட் அடித்து நல்லா இருந்தது. இப்போது வந்து கரெக்டாக 9 பெட்டல் சூப்பராக வந்திருக்கு. 2 பெட்டல் ஃப்யூஸ் ஆகிருக்கு, 2 பெட்டலு. மேபி அடுத்த ப்ளூமில் வந்து சூப்பராக வந்து பூக்கும்னு நினைக்கிறேன், செட்டில் டவுன் ஆயிடுச்சுன்னா. இதுக்கு நான் ரெயின் ட்ராப்புன்னு பேர் வச்சுருக்கேன். பேர் ஓகேவா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஹைப்ரிட் வந்து இது ஃபேண்டாங்கிற அந்த ஒரு ஹைப்ரிட்லேருந்து எடுத்த சீட்லேருந்து வந்தது. செம்ம க்யூட்டான கலருங்க. இந்த மூன் ஸ்டோன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கலர் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த 2T சால்மன்லாம் இருக்கும் இந்த மாதிரி கலரில், அந்த மாதிரி கலரில் அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளோ டார்க்கஸ்ட் ஆரஞ்சு நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தேவிஸ் கார்டனில் என்றைக்குமே வந்து கலர் எடிட் பண்ண மாட்டோம். நம்ம நார்மலாக கேமராவில் கேப்சர் ஆகிறது மட்டும்தான் காட்டுவோம். அதுக்காகவே தான் வீடியோலேயும் உங்களுக்கு பிக்சர் ப்ளஸ் வீடியோ எப்பயுமே நான் போட்டுருவேன், உங்களுக்கே தெரியும். சில பேர் வந்து நல்லா கலர் அடித்து ஆ ஓஹோ ஆஹான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தேவிஸ் கார்டனில் அப்படி பண்ணுறதே கிடையாது. அந்த ஒரிஜினல் கலர் ஒரிஜினாலிட்டியாக தானே போடுவோம். அந்த கலர் இப்படி தான் இருக்கும். எவ்வளோ பிரைட்டான ஆரஞ்சு நீங்களே பாருங்கள். இதுக்கோட நேம் வந்து சாஃப்ரான் ஸ்டார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.